தெய்வமே, இவ்வளவு சீக்கிரமா வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அஹ் நாங்க வந்து முன்னாடி தெரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப சந்தோஷம். இந்த டோட்டல் ப்ரோக்ராம டிஸ்டர்ப் பண்ண ஒரு தெய்வம் வந்து டிஸ்டர்ப் பண்றதுனால அஹ் இன்னும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு தோணுச்சு ஒரு பக்கம். டிஸ்டர்ப் பண்ணவர் மேல ஒரு கோபம் வந்தது. இவ்வளவு பொறுமையா இருந்தாரேன்னு கடைசியா அஹ், ஒரு ஃப்ரிட்ஜை வாங்குறதுக்கு இவ்வளவு தூரம் பொறுமையா இருந்து ரீப்ளேஸ்மெண்ட்டை வாங்கி அதுக்கப்புறம் வந்து புதுசா ஒண்ணு வாங்குனதுக்கு உண்டான திங் எக்ஸலண்ட் சார். நீங்க வந்து ஒரு சின்ன வீடியோவா அனுப்பிச்சீங்கன்னா அதை வந்து மக்களுக்கெல்லாம் நான் கு- அதாவது நம்மக்கள்னு இருக்கு பாருங்க. அஹ் இது வந்து எனக்கு பிடிச்ச ஒரு பொருள், அதை நான் பயன்படுத்த முடியாம இருக்கோமே அப்படின்றது இருக்கு பாருங்க. அது வந்து வெளியில காசு கொடுத்து வாங்குறதை தாண்டி வீட்லயே வீட்லயே சில பொருள் இருக்கும். அஹ் வீட்லயே ஒரு சில டிஸ்க்ளோஸ் பண்ற வே- ரெண்டு விஷயங்கள் இருக்கும். அந்த டிஸ்க்ளைமர் இருக்கும். சில விஷயங்கள்லாம் நம்ம ஃபேமிலிக்குள்ள சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு. அவங்களெல்லாம் இன்னும் எவ்வளவு தூரம் நம்ம வந்து எனக்கு இது வேணும், அந்த கேரண்டி இருக்கு பாருங்க. கல்யாணம் பண்ண உடனே நான் இப்படியெல்லாம் யோசிச்சேன். எனக்கு வந்து ஒய்ஃப் ஒரு லைஃப் டைம் ஃபுல்லா நான் இருக்கேம்மா அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி, நான் இருக்கேங்க அப்படின்னு அவங்க சொல்ற மாதிரி அதை வந்து அவ்வளவு தூரம் அந்த கனெக்டிவிட்டியோட பார்க்க முடிஞ்சுது. உங்களோட திங்க வந்து இதெல்லாம் போய் யார்கிட்டயும் போய் நம்ம கேட்க வேண்டியது இல்லை. நம்ம நார்மலா போய் அப்ரோச் பண்ணி நமக்கான அந்த உரிமையையும் கடமையையும் அஹ், நம்ம எடுத்துக்கணும். It's not a product, it's a sir சொன்ன மாதிரி right to right to live அப்படிங்கிறத அந்த தாட் வந்து ரொம்ப பிரமாதமா என்ன வந்து ஒரு உழுப்பு உழுப்பிச்சு தெய்வமே. என் நண்பர் வந்து சொன்ன இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்கணும்னு நினைச்சேன். நாங்கெல்லாம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து திடீர்னு லஸ்ஸி சாப்பிடலாமா, ஒரு ஐநூறுரூவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் கிளம்பணும். ஐம்பது ரூபா லஸ்ஸி ஐநூறுரூவா தானே இருக்கு அப்படின்னு போய் அங்க போய் லஸ்ஸின்னு கேட்ட உடனே லஸ்ஸியை ஸ்ட்ரா போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க இங்க வசந்த பவன்ல. கொடுத்த அடுத்த செகண்ட் பார்த்தா என் ஃப்ரெண்டு கேட்குறான், இவ்வளவுதான் கேட்டான், ஒண்ணுமே கேட்கல. லஸ்ஸி சார் அப்படி அப்படின்னா ஸ்ட்ரா போட்டு ஸ்ட்ரா போட்டு லஸ்ஸி குடுப்பியா நீ, வேற லஸ்ஸி கொண்டு வா அப்படின்னா. என்னடா என்ன நாங்கெல்லாம் இப்படிதான்டா குடிப்போம் இங்கெல்லாம் அப்படின்னு. இப்ப வரும் பாரு அப்படின்னா. உடனே சார் இதை எடுத்துட்டு போறேன் சார், இதெல்லாம் எதையும் எடுத்துட்டு போக கூடாது, இதை இங்கேயே வை. வேற போட்டு கொண்டு வந்துட்டு நாங்க குடிச்சதுக்கு அப்புறம் இந்த கா எம்டியையும் ஏற்கனவே தப்பா போட்ட பாரு அதையும் சேர்த்து எடுத்துட்டு போகணும்னா. மேனேஜர் அலறிட்டு வந்துட்டானுங்க. வந்து பத்து லசி போடுறோம், நீ என்ன இஷ்டத்துக்கு சர்வ் பண்ற, நாங்கெல்லாம் லசி குடிக்காதவனா அப்படின்னு போட்ட உடனே பார்த்தா அப்ப கா- சாப்பிட்டான் லசி, வேற லெவல். அதே மாதிரி ஒருத்தர் டீ கடையில டீயை சாப்பிட்டுட்டு டீயை ஆத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த டேஸ்ட் பூரா தண்ணி. அதை என்ன பண்ணாரு, ப- வாங்கினதே ஆ- ஏழு ரூபா டீ எடுத்து வே- ரோட்ல நடு ரோட்டுக்கு வந்துட்டார். இப்படி பிடிச்சி கொத்தி கொட்டிக்கிட்டே இருந்தார்.
என்னங்க கொட்டுறீங்க கொட்டுறீங்க அப்படின்னு. ஏ, குடிக்கிற மாதிரியா இருக்கு, கொட்டுற மாதிரி இருக்கியா, அதையேப்பா கொட்டிட்டு போக வேண்டியதானே. பொறுமையா கொட்டினான் பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு டீ கொடுத்தாராம். அவர் சொல்லுவாரு, நான் வாழ்க்கையில குடிக்க முடியாத குடிக்க முடியாத டீயா, சூப்பர் டீயா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷா போட்டு கொடுத்தா. அது மாதிரி எக்ஸ்பிரஸ் it. நம்ம காசு கொடுத்துருக்கோம், ஓசியில சாப்பிடல. அதை வந்து நம்ம வெளியில இவ்வளவு கோவம் காமிக்கிறோம், ஆனா வீட்டுல வந்து அவ்வளவு கோவத்தை காமிக்க வேண்டியதில்லை. அவங்கள்ட்ட தன்மையா இருக்கணுங்கிறதும், தன்மையா அவங்களுக்குள்ள மனதளவுல டிராவல் ஆகணுங்கிறதும் ரெண்டையும் அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற விஷயத்த அஹ், புரிய வச்சிருக்கீங்க தெய்வமே. வாழ்க பல்லாண்டு. Each and every day we are learning lot of things. Thanks a lot HealerTRV திருச்சியில் இந்த நண்பர்களே. ரமேஷ் சார், நீங்க ஸ்பெஷலா பாருங்க சார் வந்து இன்விடேஷன் ஸ்பெஷலா அடிச்சார் பாருங்க. அப்பவே தூக்கத்தை தொலைத்து, அஹ், அதாவது எனக்கு எ- என்ன நம்மளை மதிக்கிறவங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்கள வந்து நம்ம மதிக்கணும்ன்றது இருக்குல்ல, எல்லா வேலையும் நிறுத்துவோம்யா, வருவோம்யா, இதுக்குள்ள அட்டன் பண்ணுவோம்யான்னு. ஸோ அது மாதிரி தெய்வமே எல்லாரோட சப்போர்ட்டும், அதுவும் இல்லாம இதை எடுத்து நான் எடுத்து பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மேடம் வந்து எடுத்துக்கிட்டது அவங்களோட ஒர்க்லையும் பிஸிலையும். ஸோ இது மாதிரி பண்றதெல்லாம் சிறப்பானதா நாங்க பாக்குறோம். Thank you, thank you very much.